கருப்பு மறையில் ஒரு அழகான கிர் கிராஸ் சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல ஒரு உயரமான நல்ல குவாலிட்டியில் நல்ல நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கறவை திறன் எதிர்பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. கிர்ல கிராஸாக இருக்கக்கூடிய மாடு தாங்க. நல்ல ஃபேட்டஸ்டாக இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம். கலரே நல்லா ஒரு அட்டகாசமான கலரில் இருக்கக்கூடிய மாடுங்க. கருப்பு மற்றும் வெள்ளை நிறம் கலந்த மாடு, கருப்பு மறை மாடுன்னு சொல்லிக்கலாம். இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் தலை ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. வெறும் 2 பல்லுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் கிடாரியாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல நீல நட்டு, அற்புதமான பாடி அமைப்பு, நல்ல ஒரு முகலட்சணம், தோரணையான உடல் அமைப்பில் இந்த கிடாரி விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அடுத்த அழகாப்புத்தூர் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குங்க. தலைச்சனுக்கே ஒரு 12 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. அடுத்தடுத்து ஈத்துக்கு கறவை மாறுபடும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல மேம்போக்கான மாடுங்க. நல்ல எலும்பு பெருத்த மாடு. எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா அடாப்ட் பண்ணிக்குங்க. இவங்ககிட்ட வண்டி வசதி இருக்கா என்னன்றதை கேட்டு நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். காம்பு இடைவெளியோ நல்ல ஒரு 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 மடி அமைப்போ எல்லாமே இந்த மாட்டுக்கு சிறப்பாக இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. கண்ணினை ஒரு 15 நாட்களாச்சும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. அதாவது மடி இப்போ தான் எடுத்திருக்கு. அந்த மடியுமே அழகாக ஒரே ஷேப்பில் எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. நல்ல பெரிய மடியாக எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஃபேட்டஸ்னப் நல்லா பட்டைய கலப்பும் மாட்டை பொறுத்த அளவில் சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. நன்றி.